சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு குரு பூர்ணிமா. எல்லாரும் அந்த குருவுக்கான மரியாதை எல்லாருமே செய்யற நாள் இன்னைக்கு.
ம்
ஆக்சுவலா ஒரு குரு அப்படின்னு இருக்கும்போது ஒருத்தர் குருவா இருந்தா அவங்க எப்படி சிஷியன் கிட்ட நடந்துக்கணும், ஒரு சிஷியனா இருந்தா குரு கிட்ட அவங்க எப்படி நடந்துக்கணும், அந்த அப்படி ஒரு விஷயத்தை நீங்க ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் ம் குரு ஸ்டூடெண்ட் கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஸ்டூடெண்ட் வந்து ஒரு குரு கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது ரொம்ப ஒரு பேசிக்கான, ரொம்ப நியாயமா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு எத்திக்ஸ் தான். அதுல இன்னும் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, குருன்ற ஸ்தானத்துல இருக்கிறவங்க குரு, ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல இருக்கிறவங்க ஸ்டூடெண்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. கரெக்டுங்களா?
ஆமா
ஆனா யதார்த்தம் அப்படி கிடையாது. குரு அப்படின்றது ஒரு தனிப்பட்ட ப்ரொஃபஷன் கிடையாது. குரு என்பவர் ஒரு தனிப்பட்ட நபரும் அல்ல. குரு என்பது ஒரு நிலை, ஸ்டூடெண்ட்ன்றது ஒரு நிலை. இதுதான் யதார்த்தம். இது இவ்வளவுதான் யதார்த்தம். இப்ப நீங்க வந்து நம்ம இந்த வரிசையெல்லாம் படுத்துறோம்ல, ஆஹ் மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பா, அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் தெய்வம்ல வரிசையெல்லாம் படுத்துறோம்ல. இந்த ஒரு லிஸ்ட்ல ஆஹ் சில பேர் நம்ம வந்து விட்டுருவோம். என்ன விட்டுருவோம்னா, உடன் பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, ஆஹ் அப்ப அவங்க கூட தான் நம்ம பயணிக்கிறோம்.
ஆமா,
ஒண்ணு ஒண்ணு நம்ம கூட நேரடியா பிறந்திருப்பாங்க, அப்படி இல்லைன்னா நம்மளுடைய பெரியப்பா சித்தப்பா பசங்க, அந்த மாதிரி கசின் பிரதர்ஸ் இல்ல கூட பிறந்த சகோதரர்கள் இருப்பாங்க, உடன் பிறந்தவங்க. அது இல்லாம வாழ்க்கை துணை வருவாங்கல்ல, அது அது ஒரு நிலை. அதுக்கப்புறமா நமக்கு அடுத்து பிள்ளைகள் வருவாங்க இல்லையா, அது ஒரு நிலை. இதெல்லாம் கடந்துதான் இந்த குருவுக்கு அப்புறமா இந்த மூன்று நிலைகளை கடந்துதான் ஒருத்தர் வந்து இறைநிலை அடைகிறாரு. கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஓகே. இப்போ ஆஹ் இந்த எல்லா நிலையிலுமே யார் வேணாலும் குருவா இருக்கலாம்ல. குருன்றது ஒரு தனி மனிதன் கிடையாது இல்லையா?
ஆமா,
ஒரு மனிதனுக்கு முதல் குரு யாரு? அம்மா தான் முதல் குரு. ஏன் ஃபர்ஸ்ட் பேச சொல்லி கொடுக்கறது அம்மா தானே.
நல்லது கெட்டது எல்லா விஷயங்களும்.
அம்மா அப்பான்னு தந்தையை அறிமுகப்படுத்துறதும் தாய் தான், தன்னை தாய்னு அறிமுகப்படுத்துறதும் தாய் தான். அது இல்லாம சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள் இவங்கவங்க இன்னாருன்னு இந்த உலகத்தை முதல்ல அந்த குழந்தைக்கு அறிமுகப்படுத்துறது யாருன்னா அம்மா தான். கரெக்டுங்களா? அப்ப தாய் தானே முதல் குரு.
கரெக்ட்.
அதனாலதான் அந்த குழந்தை முதல்ல பேசுற மொழிக்கு தாய்மொழின்னு பேர் வச்சாங்க. ஏன் அப்படின்னா, சரி அப்பாவும் அதே மொழி தானே பேசுறாரு, அப்ப தந்தை மொழின்னு வைக்கலாம்ல. இப்போ உங்களுக்கு எந்திரன் படத்துல வந்து என் தந்தை மொழி தமிழ் அல்லவான்னு வரும். ஏன்னா அதை உருவாக்குனது ஒரு ஆண், அந்த ரோபோட்டை உருவாக்குனது. ஆனா முத முதல்ல மொழியை சொல்லி கொடுக்கறது வந்து தாய் மூலியமா தான் வருது. அதனால தாய்மொழின்னு பேர் அதுக்கு. கரெக்டுங்களா?
ஓகே.
இப்போ அதுக்கு அடுத்தபடியாக சொல், அந்த சொல் வாக்குன்ற அந்த வாக்கு சித்தி முத முதல்ல அந்த குழந்தைக்கு வர்றது அம்மா மூலியமா, மொழி ஆளுமை வர்றது தாய் மூலியமா. ஓகே. அடுத்து செயல்முறைன்னு இருக்குல்ல, செயல்பாடுன்னு இருக்குல்ல, ஒரு நடக்கிறதாகட்டும், ஓடுறதாகட்டும், விளையாடுறதாகட்டும், அல்லது ஒரு ஒரு விஷயத்தை டிரைவ் பண்றதா இருக்கட்டும், ஒரு வேலையை செய்யறதா இருக்கட்டும், அதை ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை யார்கிட்ட இருந்து கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்பா.
அப்பா தான் மேனரிசம், அப்பா தான் செயல்பாடு, அப்பா தான் வலிமை, அப்பா கிட்ட இருந்து தான் பிஹேவியர். இதெல்லாம் முதல்ல ஒரு குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் பார்த்து இன்ஸ்பயர் பண்றது அப்பா தான். அப்பா தாண்டி தான் எல்லாருமே. முதல்ல அம்மா, அதுக்கப்புறம் அப்பா. அப்ப அப்பா தானே இரண்டாவது குரு.
கரெக்ட்.
ஓகேங்களா? நல்லா கவனிங்க, அம்மா முதல் குரு. அம்மான்னு ஒரு ஸ்தானம் இருக்கு, ஆனா அதுக்குள்ளேயே குருன்ற ஒரு நிலை வந்துடுது ஒண்ணு. அப்பான்ற ஒரு ஸ்தானம் இருக்குது, ஆனா அதுக்குள்ளேயும் குருன்ற ஒரு நிலை வந்துடுது. கரெக்டுங்களா? அப்ப அப்பா கிட்ட இருந்தும் ஒரு குழந்தை கத்துக்குது. இதை தாண்டி தான் உடன் பிறந்த சகோதரர்கள், நண்பர்கள், அவங்களோட சேர்ந்துதான் நம்ம யார்கிட்ட போவோம்? வித்தையை கத்துக்கிற குரு கிட்ட போவோம். சரி, அம்மா வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி கொடுத்துட்றாங்க, அப்பா அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி கொடுத்துட்றாங்க. இதுல என்ன ஒரு அழகுன்னு பாத்தீங்கன்னா, நாம சொல்லி கொடுத்து ஒரு விஷயம் கத்துக்கிறோம், ஒருத்தவங்க வந்து கத்துக்கிறாங்க அப்படின்னா நாம வந்து நேரடி குரு. ஆனா நாம சொல்லியே கொடுக்காம நம்மளை பார்த்தே ஒரு விஷயத்த கத்துக்கிறாங்க அப்படின்னா நாம சூட்சம குருவாயிடுவோம்ல. அப்ப அப்பாவும் அம்மாவும் முதல்ல குழந்தைக்கு சூட்சம குரு, அதுக்கப்புறமா நேரடி குரு தான் வாத்தியார்.
ஓகே.
அது எல்கேஜில இருந்து பிஹெச்டி வரைக்கும்னாலும் வச்சுக்கிட்டீங்க சரி, இல்ல எந்த வித்தையை ஒருத்தர் கத்துக் கொடுக்குறாருனாலும் அந்த வித்தைக்கு அவர் குறிப்பிட்ட குருனா நேரடி குரு அவர் தான். ஓகேங்களா? ஓகே. இப்போ இந்த குரு அப்படின்ற அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து உங்களுக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்ப நீங்க வந்து பிறந்ததுல இருந்து ஒரு ஒரு மனிதன், ஒரு உயிரினம் வந்து இறைய போய் அடையிறதுக்கு முன்னாடி, அதாவது கடவுளை போய் அடையிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ரெண்டு நிலைக்குள்ளதான் இருக்கும். ஒண்ணு உங்களுக்கு வந்து அட்டாச்மெண்ட்டுக்குள்ள இருக்கும். அந்த அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு பந்த பாசம் பின்னி பிணையிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலை இருக்கு பாருங்க. அந்த பந்த பாசம் பின்னி பிணையிறது, உறவோட ரொம்ப ஒட்டிட்டு இருக்கிறது, இந்த விஷயத்த எல்லாத்தையும் பந்தம் எல்லாமே நம்மளுடைய ஆயுள் முடியுறதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு நிலையில அந்த பந்தம் எல்லாமே விலகி முக்தி எல்லாத்தையும் அறுத்துட்டு நம்ம முக்தின்ற நிலைக்கு போறதானே இறைநிலை. ஆனா இந்த குருன்ற நிலை இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப பந்த பாசம் பின்னி பிணைஞ்சு இருக்கிற ஒரு நிலையாவும் இருக்காது, பந்த பாசம் இல்லாம இறை நிலையாவும் இருக்காது. ரெண்டுத்துக்கு நடுவுல இருக்கும் பாத்திருக்கீங்களா? குரு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா டீச் பண்ணுவாரு.
ஓகே.
ஆனா அந்த குரு கிட்ட எந்த ஒரு ஸ்டூடெண்டோ அல்லது எந்த ஒரு குழந்தையோ ஒரு அப்பா அம்மா மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்காது.
ஆமா.
நீங்க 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 எந்த ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு வாத்தியார் ஸ்டூடெண்ட் ரிலேஷன்ஷிப்ல நீங்க வந்து நல்லா கவனிங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் நல்ல ஒரு நடுவு நிலையா இருக்கும். ரொம்ப ஒட்டிக்கவும் மாட்டாங்க, ரொம்ப விலகவும் மாட்டாங்க. அவங்களுக்குள்ள தகவல் பரிமாற்றம் இருக்கும், அவங்களுக்குள்ள ஞான பரிமாற்றம் இருக்கும், அவங்களுக்குள்ள வித்தை பரிமாற்றம் இருக்கும். அந்த வித்தையில ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த குழந்தை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கும்ல.
பயிற்சி பண்ணி பார்க்கும்ல, பயிற்சி பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை செயல்படுத்தி வெற்றின்னு ஒரு யுரேகான் வரும்ல, அந்த வெற்றி எனும் அந்த சுவையை வந்து சுவைக்கும் பொழுது சுவைக்கும் பொழுது அந்த டீச்சர் கிட்ட இருக்கிற அந்த பாண்டிங், அந்த குரு கிட்ட இருக்கிற பாண்டிங் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அதிகமாகும், மரியாதை அதிகமாகும், அந்த வித்தை மேல மரியாதை கூடும், அந்த அந்த வித்தையை பயிற்றுவித்த அந்த குரு மேல மரியாதை கூடும்.
கரெக்ட். மரியாதை
ஆனா எந்த ஒரு நிலையிலையும் பாருங்க, ரொம்ப ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி, ரொம்ப பின்னி பிணைஞ்சு பந்த பாசம் இருக்கிற மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் இருக்காது. அதே சமயம் என் காரியம் முடிஞ்சதும் நான் உன்னை கழட்டி விட்டுருவேன்ற மாதிரியும் இருக்காது.
ஆமா,
நடுநிலையா இருக்கும். அந்த நடுநிலையா ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி அந்த நடுநிலையான ஒரு உறவையும் ஒரு மரியாதையும் மெயின்டைன் பண்ணும் போதுதான் ஒரு ஒருவர்கிட்ட இருந்து வித்தை இன்னொருத்தர்கிட்ட இருந்து பரவும். இதுதான் சுட்சமம். எது? குருவுக்கும் மாணவருக்குமான உறவு. ஓகேங்களா? இப்போ இது எல்லா நிலைகள்லயும் வரும்ல. ஒரு ஃப்ரெண்டு கூட ஒருத்தருக்கு குருவா இருக்க முடியுமா?
ஆமா.
இப்போ ஆஹ் இப்போ வந்து நம்மளுக்கு நமக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு நெய்பர், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு பிசினஸ் ஏதோ ஒண்ணு பண்றாங்க, ஏதோ ஒரு செயலை செய்யறாங்க. செயலை செஞ்சு அவங்க அந்த தப்பா தப்பான ஒரு பாதைக்கு போய் இப்ப அடிபட்டுறாங்கன்னு வச்சுங்க, ரொம்ப பாதிக்கப்பட்டுறாங்க. இப்ப நம்ம அதை பாக்குறது மூலியமா நம்ம என்ன ஆகுறோம்? தெளிவாகிறோம்ல. ஐயோ இவங்க ஒரு தப்பு பண்ணி விழுந்துட்டாங்க, அந்த தப்ப நாளைக்கு நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பாடம் நம்ம கத்துக்கிறோம்ல.
ஆமா.
அப்ப அந்த நிலையில அவங்களுக்கு குரு தானே. சோ வாழ்க்கையில நம்ம கடக்கிற எல்லாருக்குள்ளேயும் குருவும் இருக்கிறாங்க. அதே சமயமா நம்ம மூலியமா யார் யார் எந்தெந்த விஷயத்தை கத்துக்கிறாங்களோ அப்ப அந்த நிமிஷம் நாம குரு ஆயிடுவோம், அவங்க ஸ்டூடெண்ட் ஆயிடுவாங்க.
கரெக்ட்.
சோ குரு ஸ்டூடெண்ட் அப்படின்றது ஒரு நிலையான உறவு கிடையாது, அது ஒரு நிலை.
ஆமா.
அது வாழ்வினுடைய எல்லா அங்கத்திலும் இருக்கும், எல்லா சூழ்நிலையிலும் இருக்கும். ஆனா எனக்கு வந்து வருத்தமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு தெரியுங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல, முந்தைய காலத்துல எனக்கு அப்படி இருந்துச்சான்னு தெரியாது, ஆனா இன்னைக்கு வந்து இந்த குரு சிஷ்ய உறவு வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து அந்த அகங்காரம் வந்துருது. எப்படி அகங்காரம் வந்துருது? நான் நான் வந்து இந்த வித்தையை கொடுக்கலன்னா நீ பெரிய ஆளா இருக்க முடியாதுல்ல சொல்றாங்கல்ல, நான் வளர்த்து விட்டதுனால தானே நீ பெரிய ஆள் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது பாருங்க, அதுவும் தவறு.
ம்.
அதே மாதிரி அதான் நீங்க என்கிட்ட எல்லாமே கொடுத்துட்டீங்களே, இனிமே நான் தான் பெரிய ஆளு, நீங்க எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு நிலையில வந்தா அதுவும் தவறு தானே.
கண்டிப்பா தவறு.
அதாவது ஒரு வித்தைய நான் உனக்கு பயிற்றுவிச்சிட்டேன் அப்படின்றதுனால நான் தான் எல்லாமே, நான் தான் சகலமும், நான் இல்லைன்னா நீ ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஒரு குரு நினைச்சாலும் அது தவறு ஒண்ணு. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற வித்தைக்கு தான் நான் தட்சணை கொடுத்து தான் நான் வாங்கிட்டேன், இல்லைன்னா அந்த வித்தையை நான் வாங்கிட்டேன்ல, இப்போ அந்த வித்தையை வாங்கினதுனால இப்போ உன்னை உனக்கு நான் நிகராயிட்டேன், உனக்கு உன்னை விட நான் பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்னு அந்த ஸ்டூடெண்ட் நினைச்சாலும் அதுவும் தவறு. கரெக்டுங்களா? ரெண்டுமே தவறு. இப்போ இந்த குருவுக்கும் இந்த சிஷ்யனுக்கும் நடுவுல யார் பெரிய ஆளு அப்படின்ற அந்த ஒரு உணர்வு போராட்டம் இருக்கு இல்லையா, அறிவு போராட்டம் இருக்கு இல்லையா, அந்த அறிவு போராட்டம் இந்த சமீப காலத்துல ரொம்ப நிறைய எல்லா துறையிலையும் நான் பாக்குறேன். நீங்க ஆராய்ச்சி துறையிலையும் நீங்க இதை பார்க்கலாம், காலேஜ்லயும் நீங்க இதை பார்க்கலாம், இல்ல ஏதாச்சும் ஒரு தொழில வந்து சீனியர் வந்து ஜூனியர் ட்ரைன் பண்ணியிருப்பாரு, அதுலயும் நீங்க இதை பார்க்கலாம். சர்வசாதாரணமா நம்ம இதை பாக்குறோம் இல்லையா?
ஆமா.
இது இது வந்து இல்லாம இருக்கணும்னா ஒரே ஒரு தீர்வு தான் இது. இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம சொல்றேன் என்ன தீர்வு அப்படின்னா, நான் வந்து ஆஹ் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு படம், அந்த படம் வந்து நான் சொல்றேன், அது நீங்க எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த படம் வந்து இப் மேன் கேள்விப்பட்டிருக்கீங்களாமா? நம்ம வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஆனா இது வந்து ஆடியன்ஸ்க்கு நான் வந்து இது இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றேன். இப்மேன் அந்த படம் பேரு. அந்த படம் வந்து யாருடைய வாழ்க்கையை மையப்படுத்தி படமாக எடுக்கப்பட்டிருக்குன்னா, ப்ரூஸ்லி இருப்பார்ல, இறந்த ஆஹ் இவரு குங்ஃபு சாம்பியன் ப்ரூஸ்லி.
ஓகே.
அந்த ப்ரூஸ்லிக்கு குரு இருப்பார்ல, அவருக்கும் ப்ரூஸ்லிக்குமான அந்த அந்த குருவினுடைய வாழ்க்கை வரலாறு இருக்குல்ல, அந்த வாழ்க்கை வரலாறு தான் இவங்க படமா எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதுல ஒருத்தர் நடிச்சிருப்பாரு, டோனி என் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. அவருக்கும் அவருடைய ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு உரையாடல் நடக்கும். அந்த உரையாடல்ல வந்து அவருடைய ஸ்டூடெண்ட் வந்து சொல்லுவாரு, நீங்க வந்து ரொம்ப பெரிய ஆஹ் உங்களை மாதிரி ஒரு குரு எனக்கு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மாஸ்டர், ரொம்ப பெரிய ஆள் நீங்க, நீங்க உங்களுக்கெல்லாம் என்ன மாஸ்டர், நீங்கெல்லாம் நினைச்சா ஒரு செகண்ட்ல நீங்க வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை கூட உங்களால அடிக்க முடியும், வீழ்த்த முடியும். அந்த அளவுக்கு வந்து அந்த விங்சங்ல அந்த குங்ஃபுல உங்களுக்கு நுணுக்கமான திறமை இருக்குது, வருமானம் உங்களுக்கு நுணுக்கமான திறமை இருக்குன்னு இவர் புகழ்றாரு. யாரோ குருவை புகழ்றாரு. அப்படி புகழும் போது அவர் சொல்றாரு, ஓகேப்பா, இன்னைக்கு வந்து என்னால வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை அடிக்க முடியும், இன்னைக்கு வந்து நான் ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறேன், ஓகே, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு, சரிப்பா, இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு, இன்னொரு முப்பது வருஷம் கழிச்சு நீ என்னை ஈஸியா ஜெயிச்சிருவ அப்படிம்பாரு. யதார்த்தம் இல்லையாம்மா?
கரெக்ட்.
அவர் என்ன சொல்வார்னா, இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு உடல் கட்டோட, நல்ல ஒரு இளமையோட, நல்ல உறுதியான தேகத்தோட இருக்கேன். ஓகே, என்னதான் நான் வந்து தொடர்ந்து நான் குங்ஃபு பயிற்சி பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு ஸ்டேஜ்ல எல்லாருக்கும் வயசாகும்ல, ஓகேங்களா?
ஆமா.
இன்னும் ஒரு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு நீ இப்ப வெறும் பதினஞ்சு இருபது வயசு பையனா இருக்கிற, ஆனா இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு நீ என்னை ஈஸியா ஜெயிச்சிருவ. எல்லாருக்கும் வயசாகும், எல்லா அது அதே மாதிரி நீயும் பெரியவனாவ, உனக்கும் ஒரு ஸ்டேஜ்ல வயோதிகம் வரும், உன்னாலையும் ஒரு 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 கட்டத்துக்கு மேல அந்த அந்த குருவை அந்த கலையை நீ பயிற்சி பண்ண முடியாது. நீ இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுப்ப, அவன் பெரிய ஆளாவான். இங்க நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்றது அங்க முக்கியம் கிடையாது. நான் வந்து நான் என்ன நான் வயசாகி என்னோட ஆயுள் முடிஞ்சு அதுக்கப்புறம் உன்கிட்ட வரும் வித்தை, உன்கிட்ட இருந்து நீ வயசாகி ஆயுள் முடியறதுக்குள்ள இன்னொருத்தங்கிட்ட போ கொண்டு போய் சேர்ப்ப பாரு, அவங்கிட்ட போகும். வித்தை ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு மாறிட்டே தான் போகும். நாம இருக்க மாட்டோம். ஆனா உனக்கும் எனக்கும் நடுவுல பரிமாற்றப்படுது பாரு இந்த அறிவு, இந்த அறிவுன்ற பொக்கிஷம், இந்த கலை, அதுக்கு மட்டும்தான் மரணமே கிடையாது. சோ நீ வந்து மதிப்பையும் மரியாதையும் எது மேல வைக்கணும்னா அந்த கலை மீது வை, உன் மீது நீ வைக்காத அப்படிம்பாரு.
கரெக்ட். ரியாலிட்டி fact.
இந்த வித்தையை நீ தெரிஞ்சுக்கிட்டதுனால நீ பெரிய ஆளும் இல்ல, ஒரு விஷயம் தெரியல அப்படின்றதுனால நீ சின்ன ஆளும் இல்ல. புரியுதா உங்களுக்கு? எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பாருங்க அது. அதாவது நான் நான் வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்த ஒரு படம். ஒரு அவர் நினைச்சா ஒரே அடியில ஒரு நூறு பேரை வீழ்த்த முடியும். ஆனா ஒரு சண்டை நடக்கும், அந்த சண்டையில தன்னை தன் குழுவை சேர்ந்த ஒரு நபர் மேல தவறு, அவரு அவர் முட்டி போட்டு நின்று இப்படி கை நீட்டி மன்னிப்பு கேட்பாரு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஈகோவே இல்லைமாங்க. அதாவது ஒரு நம்ம நமக்கே இப்ப ஜிம்முக்கு பத்து நாள் போனாலே பத்தாவது நாள் எல்லாரும் இப்படி வரப்பா இருப்பாங்க தெரியுமா?
ஆமா,
ஒரு ஜிம்முக்கு போறவங்க ஒண்ணும் இல்லாம ஒல்லியா ஒரு பையன் இருக்கிறாரு, ஜிம்முக்கு நல்லா மூணு மாசம் போயிட்டு நல்லா அப்படி ஒரு மாதிரி எப்படி வெயிட் ஏத்தி நல்லா செமையா இருக்கான்னு வச்சுங்க. அவர் பாக்ஸிங் எல்லாம் தெரிய வேணாம், ஆனா அவருடைய அந்த நடையிலேயே பாவனையிலேயே நீங்க ஒரு வித்தியாசத்தை பார்க்க முடியும். என்னவோ பெரிய அப்படியே ஒரு மாவீரன் மாதிரி, என்னவோ ஹல்கு மாதிரி அடிச்சா அப்படியே நூறு பேர் போய் விழுகிற மாதிரி சீன் எல்லாம் போடுவாங்க. ஆனா சொல்லுவாங்க தெரியுமா, நிறை குடம் தழும்பாதுன்ட்டுன்னு. அது அது என்னவோ தெரியல, நிறை குடமா இருக்கிறவங்க இருக்கிற இடமே தெரியறது கிடையாது, அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனா அந்த பணிவு தான் அவங்க அந்த இடத்துல இருக்கிறதுக்கான அந்த உயரத்துக்கு காரணம் இல்லையா? சோ ஒரு குருவுக்கு அந்த கலை மீது ரொம்ப ஒரு மாதிரி அது தன்னுடையது, நான் நான் வளர்த்து உள்ளன நீங்க யாருமே கிடையாது என்கின்ற அந்த அகங்கார எண்ணம் ஒரு குருவுக்கும் இருக்கக்கூடாது. அந்த கலையை பெறுகின்ற அந்த மாணவனுக்கும் என்கிட்ட வந்துருச்சு இது மறுபடியும் என்னுடையது அப்படின்ற அந்த அக அகங்கார எண்ணம் அந்த மாணவனுக்கும் இருக்கக்கூடாது. ரெண்டு பேத்துக்கும் நடுவுல இங்க யாருமே ஹீரோவும் கிடையாது, இங்க யாரும் குழந்தையும் கிடையாது, இங்க யாரும் பெரிய ஆளும் கிடையாது, இங்க யாரும் சின்னவும் கிடையாது. இவங்க நடுவுல இருக்கக்கூடிய அந்த வித்தை தான் உண்மையான குரு. சோ அதை உணர்ந்துட்டா குருவுக்கும் சிஷ்யனுக்குமான அந்த உறவு காலம் காலமாக எப்பொழுதுமே ஒரு புனிதமாக ஒரு நல்ல நல்ல ஒரு நிலையில நேர்மையா இருக்கும்.
தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.